அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே, அழகழகா காட்சி தருவாயே. உன் பட்டு முகம் கண்ணில் பட்டா போதுமே, நீ தொட்ட இடம் நந்தவனமாகுமே. உன்னை நினைக்கையில லேசாமனம் பேசுமே, என் மனசுக்குள்ள மல்லியப்பூ வாசமே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே.
மே மாதம் 7ஆம் திகதி, பாஸ்கா காலம் 3ஆம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. அந்த நாட்களில் எருசலேம் திருச்சபை பெரும் இன்னலுக்கு உள்ளாகியது. திருத்தூதர்களை தவிர மற்ற அனைவரும் யூதேயா, சமாரியாவின் நாட்டுப்புறமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போயினர். இறைப்பற்று உள்ள மக்கள் ஸ்தேவானை அடக்கம் செய்து அவருக்காக மாரடித்து பெரிதும் புலம்பினர். சவுல் வீடு வீடாய் நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறையில் அடைக்கச் செய்தார். இவ்வாறு அவர் திருச்சபையை அழித்து வந்தார். சிதறிய மக்கள் தாங்கள் சென்ற இடமெல்லாம் நற்செய்தியை அறிவித்து வந்தனர். பிலிப்பு சமாரியா நகர் சென்று அங்குள்ள மக்களுக்கு மெசியாவை பற்றி அறிவித்தார். பிலிப்பு சொன்னவற்றை கேட்டும் அவர் செய்த அரும் அடையாளங்களை கண்டும் வந்த திரளான மக்கள் ஒரு மனத்தோடு அவருக்கு செவி சாய்த்தனர். ஏனெனில் பலரை பிடித்திருந்த தீய ஆவிகள் அவர்களிடமிருந்து உரத்த குரலுடன் கூச்சலிட்டு கொண்டே வெளியேறின. முடக்குவாதமுற்றோர், கால் ஊனமுற்றோர் பலரும் குணம் பெற்றனர். இதனால் அந்நகரில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மகனை கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, வசனங்கள் 35-40 வரை. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. ஆனால் நான் உங்களுக்கு சொன்னவாறே நீங்கள் என்னை கண்டிருந்தும் நம்பவில்லை. தந்தை என்னிடம் ஒப்படைக்கும் அனைவரும் என்னிடம் வந்து சேருவர். என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன். ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம். மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதே என் தந்தையின் திருவுளம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, ராமாயணத்தின் ஒட்டுமொத்த கதையானது நாட்டை ஆள வேண்டிய ராமர் காட்டுக்கு சென்றதன் காரணமாக நடந்த நிகழ்வுகளை மையப்படுத்துகிறது. நாட்டை ஆள வேண்டிய ராமரை காட்டுக்கு அனுப்பியது அவரது சித்தி கைகேயி. தன் மகன் பரதன் அரசாள வேண்டும் என்ற ஆசையில் அவள் செய்த சதி இது. கைகேயியின் சதியால் அரண்மனையில் இருந்து அதன் சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டிய ராமர் காட்டில் நாடோடியாக அலைந்து திரிந்தார். காட்டில் வனவாசம் முடிந்து நாட்டுக்கு திரும்பியவுடன் அவர் தன் தாய் கோசலையின் காலில் அல்ல, மாறாக தன்னை காட்டுக்கு அனுப்பிய தன் சித்தி கைகேயின் காலில்தான் விழுந்தார். இதற்கான காரணத்தை அவரே சொல்கின்றார். நான் காட்டிற்கு சென்றதால் தான் வாழ்க்கையை பற்றிய தெளிவான ஞானம் கிடைத்தது. இது போக அப்பா தசரதனின் அன்பு, பரதனின் உயர்ந்த குணம், அனுமானின் பக்தி, சுக்ரீவனின் நட்பு, சீதையின் கற்பு, என் வில்லின் சக்தி இவை அனைத்தும் எனக்கு தெரிய வந்தன என்று சொன்னாராம். வெளிப்படையாக பார்க்கும்போது துன்பமானதாயும் பிரச்சனைக்குரியதாயும் இருக்கின்ற ஒன்று எவ்வாறு தன்னகத்தே நம் வாழ்வை வளப்படுத்தக்கூடிய மற்றும் உயர்த்தக்கூடிய காரியங்களை தாங்கியிருக்கின்றது என்பதையே மேற்கண்ட புராணக்கதை சுட்டிக்காட்டுகிறது.
முதல் வாசகம் இந்த செய்தியையே நமக்கு தருகின்றது. முதல் வாசகத்தின் முதல் பகுதியில் எருசலேம் திரு அவை இன்னலுக்கு உள்ளாகியது பற்றியும், இத்தகைய இன்னல்கள் காரணமாக திருத்தூதர்கள் தவிர மற்றவர்கள் யூதேயா மற்றும் சமாரியாவின் நாட்டுப்புறங்களுக்கு சிதறடிக்கப்பட்டார்கள் என்பது பற்றியும் வாசிக்கின்றோம். இது துன்பத்தின் ஒரு பகுதி மட்டுமே. இன்னலால் சிதறிச் சென்ற மக்கள் தாங்கள் சென்ற இடமெல்லாம், முக்கியமாக நாட்டுப்புறங்களில் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்தனர். குறிப்பாக பிலிப்பு அரும் செயல்கள் பல செய்து மக்களை இறைவன் பால் வென்றெடுத்ததை லூக்கா அடிக்கோடிட்டு காட்டுகிறார். இயேசுவை பற்றிய நற்செய்தி பரவக்கூடாது என்பதற்காகத்தான் யூத தலைமைச் சங்கத்தார் தொடக்க கிறிஸ்தவர்களுக்கு துன்பங்களையும் இன்னல்களையும் தந்தனர். எனினும் அதே துன்பங்களும் இன்னல்களும் நற்செய்தி பணி இன்னும் மும்முரமாகவும் பரந்து விரிந்த அளவிலும் நடைபெறுவதற்கான காரணமாக மாறிவிட்டன. எருசலேம் நகரத்தில் மட்டுமே இதுவரை குடியிருந்த கிறிஸ்தவம் தலைமைச் சங்கத்தின் இன்னல்களால் தற்பொழுது யூதேயாவின் நாட்டுப்புறங்களிலும் பரவ ஆரம்பித்தது. தன்னை அணைப்பதற்காக தன் மீது போடப்படும் பொருட்களை தனக்கு சாதகமாக்கி இன்னும் வேகமாக பற்றி எரியும் நெருப்பு போன்று இருந்தனர் தொடக்க கிறிஸ்தவர்கள். அன்புக்குரியவர்களே, துன்பங்கள் என்பவை நம்மீது பிறர் எறியும் கற்கள் போன்றவை. இந்த கற்கள் நாம் பாதிக்கப்பட வேண்டும், அழிந்து போக வேண்டும் என்பதற்காக நம்மீது எரியப்படுபவைகளாக இருக்கலாம். எனினும் நாம் இறைவனின் துணையை நமதாக்கும் மக்களாக இருந்தோம் என்றால் நம்மீது எரியப்படும் கற்களை லாவகமாக பிடித்து அவற்றை கீழே போட்டு அவற்றின் மேல் ஏறி நின்று நம் தளத்தையும் தரத்தையும் உயர்த்தி கொள்ளுவோம். எது நமக்கு எதிராக ஏவப்பட்டதோ அதையே நமக்கு சார்பாக மாற்றிக்கொள்ளும் புத்திசாலித்தனம் இது. நமக்கு முன்னால் போடப்படும் தடையையே நம் வாழ்வின் தடமாக, அதாவது வழியாக நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். இத்தகைய புத்திசாலித்தனம் இறைவனின் உடனிருப்பை உணர்வதன் காரணமாக நமக்கு கிடைக்கின்ற ஒன்றே அன்றி நம் சொந்த அறிவினால் நிகழக்கூடிய ஒன்று அல்ல. எனவே வாழ்வில் துன்பங்கள் அதிகம் வருகின்றனவே என புலம்புவதை விட அத்துன்பங்களை நம் சார்பாக பயன்படுத்தி கொள்ள உதவும் இறைவனை நம் பக்கபலமாக ஆக்கிக்கொள்ள முயற்சிப்போம். மன்றாடுவோமாக. இறைவா, துன்பங்கள் எம்மை வீழ்த்துவதற்காக அல்ல, உயர்த்துவதற்காகவே கொடுக்கப்படுகின்றன என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
உயிர்ப்போம் உயிர்ப்போம் உயிர்ப்போம், உண்மை இறைவனில் உயிர்ப்போம். உயிர்ப்போம் உயிர்ப்போம் உயிர்ப்போம், உண்மை இறைவனில் உயிர்ப்போம். நிலைப்போம் நிலைப்போம் நிலைப்போம், நன்மை செய்வதில் நிலைப்போம். நிலைப்போம் நிலைப்போம் நிலைப்போம், நன்மை செய்வதில் நிலைப்போம். உயிர்ப்போம் உயிர்ப்போம் உயிர்ப்போம். வாழ்வு தருகின்ற வார்த்தையாய் உயிர்ப்போம், வறுமை போக்கிட வளமையாய் உயிர்ப்போம். வாழ்வு தருகின்ற வார்த்தையாய் உயிர்ப்போம், வறுமை போக்கிட வளமையாய் உயிர்ப்போம். பிரிந்த மனங்களை இணைத்திட உயிர்ப்போம். பிரிந்த மனங்களை இணைத்திட உயிர்ப்போம். பிரிந்த இதயமாய் வாழ்ந்திட உயிர்ப்போம்.
வார்த்தையாய் உயிர்ப்போம், வளமையாய் உயிர்ப்போம், இணைந்திட உயிர்ப்போம், வாழ்ந்திட உயிர்ப்போம்.
உயிர்ப்போம் உயிர்ப்போம் உயிர்ப்போம், உண்மை இறைவனில் உயிர்ப்போம். நிலைப்போம் நிலைப்போம் நிலைப்போம், நன்மை செய்வதில் நிலைப்போம். உயிர்ப்போம் உயிர்ப்போம் உயிர்ப்போம். உயிர்ப்பின் மாண்பினை முழங்கிட உயிர்ப்போம், உரிமை வாழ்வினை வழங்கிட உயிர்ப்போம். உயிர்ப்பின் மாண்பினை முழங்கிட உயிர்ப்போம், உரிமை வாழ்வினை வழங்கிட உயிர்ப்போம். உலகின் ஒளியாய் வழியாய் உயிர்ப்போம். உலகின் ஒளியாய் வழியாய் உயிர்ப்போம். உண்மை அன்பின் சாட்சியாய் உயிர்ப்போம்.
முழங்கிட உயிர்ப்போம், வழங்கிட உயிர்ப்போம், வழியாய் உயிர்ப்போம், சாட்சியாய் உயிர்ப்போம்.
உயிர்ப்போம், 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 உண்மை இறைவனில் உயிர்ப்போம். உயிர்ப்போம், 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 உண்மை இறைவனில் உயிர்ப்போம். நிலைப்போம், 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 நன்மை செய்வதில் நிலைப்போம். நிலைப்போம், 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 நன்மை செய்வதில் நிலைப்போம். உயிர்ப்போம், உயிர்ப்போம், உயிர்ப்போம்.